பிருந்தா, ரீதா, சொல்லுடி, போர்ஷன்ஸ்லாம் எவ்வளோ முடிச்சிருக்க? முடிச்சிட்டே இருக்கேன்டி. சீக்கிரம் முடிக்கணும்ல? ஆமாடி, சீக்கிரம் வேற முடிக்கணும். அம்மா, இன்னைக்கு கிளாஸ் எப்படி போச்சு? ஆ, நல்லா தான் போச்சு. இதுல two or three period free தான் எனக்கு. உனக்குடி? ஆ, எனக்கு நல்லா தான் போச்சு. ஆனா எனக்கு இன்னைக்கு ஃப்ரீ பீரியடே இல்லை. ஃபுல்லாக நின்றுட்டே இருந்த காலே ரொம்ப வலிக்குது. அதுக்கு உனக்கு ஃப்ரீ பீரியட் இருக்கா? ஆ இருக்குடி, நாளைக்கு வேணா இருக்கு. அதனாலதான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் இன்னைக்கு. சரி சரி விடுடி. சரி, இதை விடலாம் வேற வேறயா? அது என்ன? என்னடி தெரியாத மாதிரி நடிக்கிறியா? மணி இவ்வளோன்னு பாரு, ஃபைவ் ஓ கிளாக் ஆக போகுது. தேவ் சாரை பார்க்க போல. தேவ் சாரா? எதுக்கு நான் பார்க்கணும்? நான் எதுக்குடி பார்க்கணும் அவரை? எந்தா டென்ஷன் படுத்தாதடி. என்னன்னு உனக்கு தெரியல. அவரை போய் பார்த்துட்டு வா. மணி அஞ்சாக போகுது, இல்லைன்னா அவரே இங்க வந்துருவாரு. ஆமா, உன் பதில் என்ன? ஏ அது வந்து, ஏ பிருந்தா, என்னடி அவரை நீ லவ் பண்றியா? சிரிக்கலாம் செய்யற, சொல்லு. ஆமாடி, நேத்து நான் படிச்சுட்டு இருந்தேனா கனவுலலாம் அவர் வராருடி. கனவுல நாங்க டியூயட் வேற ஆடுறோம். நான் அவர் தானே நினைச்சிட்டே இருக்கேன். நினைக்கவே கூடாதுன்னு நினைச்சேன். அது எனக்குன்னு ஒரு தங்கச்சி இருக்கே, அவரை பத்தி நினைக்கவே வேண்டாம்னு நினைச்சேன். பைத்தியம் மட்டும் ரூம்குள்ள வந்துட்டு மிஸ் பிருந்தா மிஸ் பிருந்தா, ச்சே அவர் கூப்பிடுற மாதிரி இருந்துச்சுடி. என் தங்கச்சி என்னை பத்தி மிஸ் பிருந்தான்னு கூப்பிட்டா டக்குன்னு அவர் ஞாபகம் தான் வந்துச்சு. எனக்கு ஃபுல்லா அவர் ஞாபகமா இருக்குடி. ஆனா நான்லாம் சொல்ல மாட்டேன் அவர்கிட்ட. சரி சரி, நீ சொல்லிடுவ பாரு. எப்படியோ நீ ஹாப்பியா இருந்தா அது போதும்டி. ஏன்னா உனக்கு அப்பா இல்ல, நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க. அந்த அப்பா இல்லாத கஷ்டத்தை உன் ஹஸ்பண்ட் வந்து உன்னை தீர்த்து வைப்பாரு. உனக்கு பாரு, கண்டிப்பா ஒரு நல்ல ஹஸ்பண்ட் கிடைப்பாரு. உனக்கு அப்பாக்கு அப்பாவா ஹஸ்பண்டா ஹஸ்பண்டா இருப்பாரு. கண்டிப்பா பாரு, உனக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் தான் கிடைப்பாங்க. சரி நீ போ. ஆ போறேன்டி.
வாங்க பிருந்தா.
சார், நீங்க தான் வர சொன்னீங்களே, அஞ்சு மணிக்கு வர சொன்னீங்களே, நான் வந்துட்டேன். என்னோட முடிவை நான் சொல்லலாமா?
ஆ சொல்லுங்க.
இங்க பாருங்க, நல்லா கேட்டுக்கோங்க. எனக்கு உங்களை சுத்தமா பிடிக்கல. என்னைக்குமே உங்களை பிடிக்காது. என்னைக்குமே உங்களை லவ் பண்ண மாட்டேன். அதான் என் முடிவு. நான் வரேன்.
பிருந்தா, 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 என்னை பாரு பிருந்தா. அப்போ பிருந்தா மனசுல நான் தான் இருக்கேன். இல்லைன்னா இப்ப கோவப்பட்டு போயிருப்பாளே. அப்பனா என்ன, பிருந்தா மனசுல இந்த தேவ் இருக்கான். பிருந்தா சொல்லு.
ஆமா சார், என் மனசுல நீங்க தான் இருக்கீங்க.
அது என்ன சார்? சார் தான் கூப்பிடுவியோ?
இல்ல சார்.
திரும்பியும் சாரா?
தேவ்.
பிருந்தா,
கொஞ்சம் பார்த்து விடு, கொஞ்சம் பேசிவிடு என்று என்
I love you Brinda, I love you so much. என் மனசுல நீ தான் இருக்க, அது என்னைக்குமே மாறாது. கடைசி வரைக்கும் நீ தான் என் மனசுலயும் இருப்ப.
I love you Dev, I love you so much. உங்க கூட நான் நூறு வருஷம் சந்தோஷமா வாழணும். என்னைக்குமே நம்ம பாசம் இதே மாதிரியே இருக்கணும்.
கண்டிப்பா இருக்கும் பிருந்தா.
சரி விடுங்க, நான் கிளம்புறேன்.
சரி ஓகே பாய். நான் உனக்கு மெசேஜ் பண்றேன்.
என் ஃபோன் நம்பர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
அதுதான் அட்டண்டன்ஸ்ல இருக்குல்ல.
என்ன தேவ்? சரி மெசேஜ் பண்ணுங்க, நான் கிளம்புறேன்.
ஆ ஓகே.
என்னடி திருப்பி சந்தோஷமா வர சொல்லிட்டிய காதல? ஆமாடி சொல்லிட்டேன். கோவமா தாண்டி உள்ள போனேன். நான் சொல்ல வேண்டாம் அப்படின்னு கோவமா உள்ள போனேன். அவர் பார்த்தோன்னே கோவம்லாம் போயிருச்சுடி. ஏய் அது தாண்டி லவ். லவ்னா அப்படிதான் இருக்கும். ஆமாடி. சரி இப்ப நீயும் தேவும் லவ் பண்றீங்க. ஆனா உங்க வீட்ல உங்க அம்மா மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு என்னடி பதில்? அதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற? உங்க அம்மாவை திருப்பி நீ கஷ்டப்படுத்த போறியா?
சொல்லு. அதை நான் யோசிக்கவே இல்லையேடி. அம்மாடி எனக்கு இப்பதான் ஞாபகமே வருது. நான் தான் அம்மாவை பார்க்க வேற சொன்னேன். இப்போ நான் போய் அம்மா நான் ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொன்னா என்ன நினைப்பாங்க? அவ்வளோதாண்டி, அம்மா என்னை சுத்தமா வெறுத்துருவாங்க. அதுக்கு இப்போ என்ன பண்றது? அம்மாவையும் விட முடியல, தேவவும் விட முடியல. அதுக்கு என்னடி பண்றது? ஏதாச்சும் ஐடியா தாடி. ஆமாடி, நீ ஏன்ட்ட போய் ஐடியா கேட்ப? என்ன பண்றது? பேசாம நீ ஒத்துக்கோ. உங்க அம்மா உனக்கு மாப்பிள்ளை பாப்பாங்களே, உங்க அம்மா பார்த்த மாப்பிள்ளைக்கு நீ ஓகே சொல்லிடு. என்னடி சொல்ற? அப்புறம் எப்படி எனக்கும் தேவுக்கும் கல்யாணம் ஆகும்? ஃபர்ஸ்ட் நான் சொல்றது கேளு. உங்க அம்மா பார்த்த மாப்பிள்ளை நீ ஓகே சொல்லிடுடி. என்கேஜ்மெண்ட் ஆகும்ல, அது ஆகறதுக்கு முன்னாடி நீ சொல்லிடு, நான் ஒரு பையனை லவ் பண்றேன், அவர் கூட தான் நான் வாழுவேன்னு சொல்லிடு. லூசு, அது எப்படி அப்ப சொல்றது? இப்ப சொன்னாச்சு எங்க அம்மா திட்டோட விட்டுருவாங்க. நான் மட்டும் அப்ப சொன்னேன் அவ்வளவுதான், என்னை வீட்டு விட்டே துரத்திடுவாங்க. அவங்க ஐடியா கேட்ட பாரு, என்ன ஏதாச்சும் அடிக்கணும். ச்சே, ஒரு நல்ல ஐடியா கொடுப்பேன்னு பார்த்தா இப்படி ஒரு ஐடியா கொடுக்குற. எங்க அம்மாட்ட சொல்லிடுறேன்டி, எல்லா உண்மையும் நான் சொல்லிடுறேன். பைத்தியம், எல்லா உண்மையும் நீ சொல்லாத. இப்பதான் நீ லவ் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணியிருக்க. சொல்றேன்னு சொல்ற, இது சொல்ற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடு. ஆ சரிடி, இப்ப நான் வரேன். ஆ சரிடி, இருடி நானும் வரேன். கொஞ்சம் நார்மல் ஃபேஸ்ல வா. இப்போ ஓகேவா? ஓகே தான் வா. ஆ வரேன்டி. ஆமா ஆமா பிருந்தா, என்ன இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட? ஆமாமா, எல்லா ஒர்க்கும் முடிஞ்சது, அதனால தான் சீக்கிரம் வந்துட்டேன். ஆ சரிம்மா. பிருந்தா இரு ஒரு நிமிஷம். பிருந்தா இந்தா. என்னதுமா இது? நான் இன்னைக்கு உன்கிட்ட சொன்னல, நான் உனக்காக மாப்பிள்ளை பார்த்துட்டேன். அம்மா என்ன சொல்றீங்க? ஆமா பிருந்தா, உனக்காக மாப்பிள்ளை பார்த்துட்டேன். நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்க, நீ எங்கேயும் போகக்கூடாது. நாளைக்கு காலேஜ் லீவ் போட்டுக்கோ. ஏமா? அதுதான் சொன்னல, உன்னை பொண்ணு பார்க்க வராங்கன்னு. நாளைக்கு நீ எங்கேயும் போகக்கூடாது. மாப்பிள்ளையோட போட்டோ இருக்க, நீ பார்த்துக்கோ. நீ என்கிட்ட சொன்னல நான் வேலைக்கு போகணும்னு, அது ஓகே சொல்லிட்டாங்க அவங்க. மேரேஜ்க்கு அப்புறம் நீ வேலைக்கு போகலாம், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்ல போட்டோ இருக்கு, நீ பார்த்துக்கோ. அம்மா அந்த போட்டோவை நீயே வச்சுக்கோ. நீ மாப்பிள்ளைய பார்த்துட்டல? ஆ பார்த்துட்டேன்டி. எனக்கு அது போதுமா, நான் பார்க்கல. மாப்பிள்ளையோட போட்டோவை நான் பார்க்கலமா. அவர் நேர்ல வரதானே போறாரு, அப்ப நான் பாத்துக்கிறேன். எனக்கு நீ பார்த்தா போதும், நான் பார்க்கணும் எந்த அவசியமும் கிடையாது. நான் எங்கேயும் போகலமா, இப்ப நான் ரூமுக்கு போறேன். ஆ சரிடி. அம்மா என்ன இப்படி சொல்றாங்க? எனக்கு தேவதை பிடிச்சிருக்கு, நான் அவர் கூட தான் வாழ ஆசைப்படுறேன். ஆனா அம்மா எனக்காக மாப்பிள்ளை பார்த்திருக்காங்க. நான் இப்ப எந்த முடிவு தான் எடுக்கிறது? எனக்கு அம்மாவும் முக்கியம், தேவும் முக்கியம். ஆனா நான் இப்ப என்ன பண்ண போறேன், என்ன முடிவு எடுக்க போறேன், அது எனக்கு ஒண்ணுமே புரியல. இதை பத்தி நான் தேவ் கிட்ட பேசணும். ஹலோ தேவ்.
ஹலோ பிருந்தா,
என்ன நீங்க ரிங் போகிறக்குள்ளே எடுத்துட்டீங்க?
கால் பண்றது யாரு? என்னோட ஒய்ஃப் இல்லையா?
என்ன தேவ் இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, நானே ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கேன், நீங்க வேற.
என்னாச்சு பிருந்தா, என்னாச்சு சொல்லு.
எங்க வீட்டுல எனக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்காங்க, நாளைக்கு வராங்களாமா. எனக்கு உங்களை தான் பிடிச்சிருக்கு தேவ், நான் அவரை மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன், நான் உங்களை தான் பண்ணுவேன். ப்ளீஸ் தேவ், அஜி சொல்லுங்க.
பொண்ணு பார்க்க தானே வராங்க, நாளைக்கு ஒன்றும் மேரேஜ் கிடையாதுல்ல, நீ இதுக்கு இப்படி பயந்துட்டு இருக்க? இதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத பிருந்தா. மேரேஜ் உனக்கு எனக்கு தான் நடக்கும், இது யார் நினைச்சாலும் அதை மாற்ற முடியாது. நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாம இரு. நாளைக்கு நீ கோவிலுக்கு வா, நானும் வரேன்.
நாளைக்கு எனக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆ இப்படி வரதாங்க? என்ன நீங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? எங்க அம்மாலாம் அனுப்ப மாட்டாங்க.
எப்போ பொண்ணு பார்க்க வராங்க?
ஈவினிங் தான் வராங்க.
ஈவினிங் தானே, நாளைக்கு நீ மதியானம் வா.
ஆ ஓகே தேவ், வரேன். நான் ஃபோனை கட் பண்றேன்.
பேசு பிருந்தா, பேச தானே கூப்பிட்டுருக்க?
அதெல்லாம் பேச முடியாது, எங்க அம்மா வந்துருவாங்க. நான் காலை கட் பண்றேன். நாளைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு நான் கோவிலில் இருப்பேன், நீங்களும் வந்துருங்க.
சரி வந்துடுறேன்.
என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால தேவ் இல்லாம எப்படி வாழ முடியும்? அவரை பார்த்து நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நான் வாழ்ந்த தேவ் கூட மட்டும் தான் வாழுவேன். இப்படியே கடவுள் நம்மளை ஒண்ணு சேர்த்து வைக்கணும் தேவ்.
சங்கவி.
அப்பா வாங்கப்பா. சொல்லுங்கப்பா.
சங்கவி படிக்கிறதானே?
ஆம்பா, படிச்சுதான்ப்பா இருக்கேன்.
இங்க பாருமா சங்கவி, நீ நல்லா படிக்கணும். உன்னோட ஃபியூச்சர்லயே உன் படிப்புல தாமா இருக்கு. படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீ நல்லா படிக்கணும். அப்பதான் உன் குழந்தைங்களுக்கு நல்லபடியா ஃபியூச்சர் இருக்கும். நல்லா படிக்கணும், அதை மட்டும் என்னைக்குமே மறந்துடாத.
அவ படிக்கவா செய்யறா? போனவே பாக்குறா, படிக்கிறதே இல்ல. கேட்டா அம்மா நான் ஒன்றும் ஃபோன் பார்க்கலாமா, நான் படிச்சுதாம்மா இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவா. ஆனா அவ ஃபோன் தாங்க பாக்குறா. உங்க பொண்ணு இந்த வருஷத்துல நல்ல மார்க் எடுப்பான்னு எனக்கு நம்பிக்கையே இல்லப்பா. போனவே பார்த்தா எப்படி மார்க் வரும்?
சங்கவி, அம்மா சொல்றது உண்மையா?
அப்பா இல்லப்பா, நான் ஃபோன் பாக்குறேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா இந்த அம்மா தான் இப்படி பொய் சொல்றாங்க. ரொம்ப நேரம்லாம் ஃபோன் பாக்குறது இல்ல. அப்படி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இன்னும் டூ டேஸ் எனக்கு எக்ஸாம் வருது, இந்த எக்ஸாமை நீங்க பாருங்க. என்னடி உங்க அப்பா பாக்குறதுனால இப்படி அசால்ட்டா பேசுற? உங்க அப்பா என்னைக்கு நீ வாங்கின மார்க்லாம் பாக்குறாரு, அதனாலதான் நீ இப்படி பேசுற. இங்க பாருமா, அப்பாவுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும், நான் நல்லா தான் படிக்கிறேன், ஓகேவா?
ஆமா, நீ சும்மா புள்ளிய திட்டாத. எப்ப பார்த்தாலும் புள்ளிய திட்டிகிட்டே இருக்க. இங்க பாரு ஈஸ்வரி, திட்டுற வேலை வச்சுக்காத. என் பொண்ணு பத்தி எனக்கு தெரியும், அவ நல்ல மார்க் தான் எடுப்பா. நீயே பார்க்க தானே போற?
அப்படி சொல்லுங்கப்பா. அதையும் நானும் பாக்குறேங்க. அப்பா புள்ள ஜெயிக்கிறீங்களா இல்ல இந்த அம்மா ஜெயிக்கிறாளான்னு பாக்கலாம்.
அதையும் பார்க்கலாம் ஈஸ்வரி. என்னைக்குமே நானும் என் பொண்ணு தான் ஜெயிப்போம். நீயே பாரு அவ எப்படி மார்க் எடுக்கிறான்னு.
பாக்குறேங்க பாக்குறேன்.
சரி டைம் ஆயிடுச்சு, போய் தூங்கு. சங்கவி, நல்லா படிக்கணும், நல்லா தூங்கணும், அது மட்டும் மறந்துடாத. நம்ம உடம்பு ஹெல்த்தியா இருந்தா தான் நம்ம படிக்க முடியும். அதனால நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், படிக்கிற நேரத்துல நல்லா படிக்கணும்.
ஆ சரிங்கப்பா.
சரி வா ஈஸ்வரி.
ஆ வரேங்க. இங்க பாருடி, முதல்ல தூங்குற வேலையை பாரு. நீ மட்டும் ஃபோன் பாக்குறேன்னு தெரிஞ்சிச்சு போனை தூக்கி எறிஞ்சிருவேன். அப்பா
ஈஸ்வரி முதல்ல வா. அவ ஃபோன் பார்த்தா உனக்கு என்ன? அவ படிக்கிற பொண்ணு, நல்லா தான் படிப்பான். நீ முதல்ல வா.
வரேங்க.